ஸ்ரீ காளஹஸ்திக்கு போகணுன்னு ரொம்ப நாளாக மனசில் இருந்தாலும் அப்படியே தள்ளி போயிட்டு இருந்துச்சுங்க. ஒரு வழியாக தோ இன்றைக்கி சுதந்திர தினத்துக்கு கிளம்பிட்டேன். ட்ராவல் என்னவோ ரொம்ப நல்லா தான் இருந்துச்சுங்க. Comfortable journey. சரி, வழியில் தடால நிறுத்தி எதாவது சாப்பிட்லாங்கிறச்ச தான் இந்த ஹோட்டல் பார்த்தோங்க. தாபா ரெஸ்டாரண்ட் ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ வழியில் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஹோட்டலை ப்ரிஃபர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அங்கேருந்து கிளம்பி போகும் பொழுது வழியில் கொஞ்சம் லேசாக மழை தூறல் ஆரம்பிச்சிது. ஆனால் நல்லா இருந்ததுங்க. சூப்பரான என்விரான்மெண்ட்டு. இன்னும் வந்து இதெல்லாம் இயற்கை எழில் கொஞ்சிற இதுவாக தான் இருந்தது. ஒரு வழியாக நாங்கள் ஸ்டே பண்ண ஹோட்டலுக்கு வந்துட்டோம். நைட்டு இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் காளஹஸ்தீஸ்வரர் பார்க்கலான்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி நம்ம கண்ணையே கொடுத்த கண்ணப்ப நாயனார், 63 நாயன்மார்களில் ஒருத்தரான கண்ணப்ப நாயனார் அவரோட தலத்தை பார்த்துடலான்ட்டு அன்னைக்கு சாயந்தரம் மலை படி என்னவோ 250 படி இருக்குன்னு சொன்னாங்கங்க. ரொம்ப பயந்துக்கிட்டே தான் ஏற ஆரம்பித்தேன். ஆனால் 150 படியாக தான் இருக்கும் அப்படிங்கிறனால தைரியமாக ஏறினேன். ஆனால் 250 படி இருந்திருக்கலாம் போல இருக்குது. ஏன்னா அந்த படிகள் அதிகமான படி இருக்க வேண்டாங்கிறத அதை குறைக்கிறேன் பேர் வழின்னு அந்த உயரத்தை ரொம்ப அதிகப்படுத்தியிருந்தாங்க. ஒரு வழியாக அப்பனும் அம்மையும் தன்னோட ஒரு சாதாரண வேடனுக்கு அருள் கொடுத்த இந்த இடத்துக்கு வந்துட்டோங்க. பாருங்கள், உச்சியில் வந்து நிற்கும் பொழுது எடுத்த படம் இது. ரொம்ப அருமையாக. இதுதான் வந்து கண்ணப்பன் வந்து கட்டி தழுவுன லிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த இடத்துல 2 லிங்கங்கள் இருந்துச்சு முதல்ல. ஆக்சுவலாக பார்த்தா அதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் இந்த வாசலில் இருக்கிற இந்த லிங்கம் தான் வந்து கண்ணப்ப நாயனார் கட்டி தழுவுனது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வழியாக சுவாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இறங்கும் பொழுது நல்ல ஒரு சைட்டு வியூ பாயிண்ட்டுங்க அது. சைட் சீயிங்க்கு நல்ல அருமையான இடம். இங்கேருந்து பார்க்கும் பொழுது அந்த காளஹஸ்தி, ஸ்ரீ காளஹஸ்திங்கிற ஊர் சின்ன ஊர், ரொம்ப அருமையாக வியூ பாயிண்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ மனசே இல்லாமல் தான், ஏன்னா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. 6 மணிக்கு மேலே அலௌடு இல்லைன்னு சொன்னாங்க.